இந்த மாதிரி ஒரு மருமக கிடைக்கிறதுக்கு சனி இந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கிறதுக்கு என்ன ஆகலாம்

இல்லைங்க உங்க பொண்ணு பிரியாவும் அந்த ஐட்டான பையனை லவ் பண்றாங்கன்னு ஊருக்குள்ள பரவலா பேசிக்கிறாங்க நானே பார்த்தனுங்க என்ன சொல்றீங்க ஆமாங்க பார்த்ததுல டென்ஷன் ஆகிங்க மண்டை குழம்பி போய் யாருகிட்ட சொல்றதுன்னு புரியாம பாருங்க உங்ககிட்டவே வளரிட்டேன் பிரியா பிரியா மம்மி என்ன மம்மி அவர் சொல்றதெல்லாம் உண்மையா என்ன சொன்னீங்க ஐயோ நான் ஒன்னு சொல்லியே நான் என்னவோ சொன்னேன் யாரு சேர்ந்து ஊர் சுத்திட்டு இருக்கியாமே ஓ அதுவா

அவர் காலையில ஜாகிங் போறதுக்கே 40 டாக்ஸ் ஆடப்பவாய். ஓ! அவரா? யோ அவர் பெரிய ஃபாரின் பார்ட்டியமா? கூட வர நாயே ஃபாரி நாய் என்ன பாத்தீங்க? மிஸ்டர் ஷான்சன் சிங்கப்பூர் மம்மி. அன்னைக்கு அன்னிக்கு கூட பாத்தீங்களா? தி டால் மேன். அவர்தான். அவரை உங்களுக்கு தெரியுமா? ஆ தெரியுமே. ஆளு அரபிக் ஷேக் மேன்னால 5000 இருப்பாரு ஆனா நம்ம ஷான்சன் தான்.